இனிய இரவு வணக்கம் பிரபு சுகம் வாங்க. சுந்தர்ராஜன் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. லெவல்ஸ் பிரகாஷம், நீங்கள் விவசாயம் செய்வீர்களா? ஆமாங்க, விவசாயம். என்னுடைய கணவரும் வந்து விவசாயம் தான். நாங்களும் விவசாயம் பார்ப்போம். இளங்கோ ஹாய் அனு வணக்கம் வாங்க. இளங்கோ சுக வணக்கம். இனிய இரவு வணக்கம். அனைவரும் நலமா? அனைவரும் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். தங்கச்சியோட பேசுவது ஒரு மகிழ்ச்சி. அப்படியா அண்ணா? ரொம்ப சந்தோஷம் அண்ணா. உங்களோட பேசுவதும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. போயிட்டு சமைச்சு சாப்பிடணுமா அண்ணா? சில சம் சமைப்பாங்க, சமைக்க ஆள் இருக்காங்களா அண்ணா? இன்னைக்கு என்ன நாய் வந்து ரொம்ப சத்தம் போடுதுன்னு தெரியல. ஆறுமுக அண்ணா போய் சமைச்சு சாப்பிடணுமா சொல்லுங்க. Wow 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 Prakasam super super super. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். வா சூப்பர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வாரே வாழ்வார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க பாக்கும் பிரகாசம் சகோ. கண்டிப்பா இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் விவசாயம் சொல்றீங்களா, விவசாயத்தை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. உழுதுண்டுன்னா அந்த ஏறு. நான் வந்து கரெக்டா சொல்ல மாட்டேன். அது கொஞ்சம் நீங்க சொன்னீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த நாய் ஏன் சுத்தி சுத்தி நிக்குது?
ஐயோ! இது என்ன பண்றது? No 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 no. யாரோ எழுதிய கவிதை. யாரோ எழுதிய கவிதை. ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. யாரோ எழுதிய கவிதை சூப்பருங்க ஐடி நேமு. யாரோ எழுதிய கவிதை. ஹாய் ஹலோ ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் வாங்க. எங்கேருந்து பேசுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்முடைய லைவுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா டெய்லியுமே நம்முடைய லைவுக்கு வந்து வாங்க. அபிபி ஹாய் சிஸ்டர், நான் இப்போ தான் உங்கள் சேனல் பார்க்குறேன். அப்படியா? மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றிங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். பிரகாசம், இது உலகத்துக்கே தெரியும். விவசாயம் பண்ணுறவங்க சாப்பாடு வாங் சாப்பிடுவாங்க. இது உலகத்துக்கே தெரியும். விவசாயம் பண்ணுறவங்க சாப்பிடுவாங்க. சாப்பாட்டுக்கு குறைவு சாப்பாட்டுக்கு குறைவு இருக்காது. விவசாயம் பார்க்காதவங்க விவசாயி பின்னாடி வருவாங்கள். இது திருக்குறள். வாவ், சூப்பருங்க.